Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரெயின் டீடாக்ஸ். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டரை சொல்லும்போது நல்லாயிருக்கும். பட் இப்போது public exam two thousand twenty four வரனால கண்டிப்பாக tenth standard eleventh twelfth public exam எழுத போகிறனால இது இந்த டைமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக Brain Exercise அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இது ரொம்ப முக்கியமான வீடியோ. ரொம்ப முக்கியம் மட்டும் இல்லை, நீங்கள் அதிக நேரம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அண்ட் அதிக நேரம் வந்து பார்த்திங்கன்னா கவனம் செலுத்தி படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அண்ட் அதிக நேரம் படித்து நம்ம எல்லாம் நிறைய படித்து உங்களுக்கே தெரியும் போர்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு, அதெல்லாம் படித்து ஞாபகம் வந்து நம்ம வந்து அந்த ஞாபகம் வச்சு எக்ஸாமில் எழுதணும்ல, அதுக்கு கரெக்டான ஒரு டிப்ஸ். எந்த குரூப்பாக இருந்தாலும் சரி, டென்த்தாக இருந்தாலும் சரி, லெவன்த்தாக இருந்தாலும் டுவெல்த்தாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே அந்த ஞாபக சக்தின்னு இருக்கும்போது அவன் படித்து மனப்பாடம் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை வந்து புரிஞ்சு படித்ததாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அவனோட ஞாபக சக்தி பொறுத்து தான் அங்கே எழுத போகிறான். பிரெயினில் ஸ்டோர் ஆகிற அந்த விஷயங்கள் தான் நம்ம எழுத போகிறோம். என்ன தான் புரிஞ்சு படித்தாலும் பிரெயினில் அந்த விஷயம் புரிஞ்சதை வச்சு தானே எழுதுகிறோம். ஸோ அதை பற்றி தான் இப்போ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் தான் கொடுப்பேன். கரெக்டாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு, சில இல்லை கரெக்டான விஷயங்கள் உங்களுக்கு புரியும். இது நான் வந்து என்ன சொல்கிறது, அஃபிஷியலாகவே டாக்டர்ஸ் சொன்னதும் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூகுளில் பார்த்தும் அண்ட் அஃபிஷியலாக என்னுடைய ஃபேமிலி டாக்டர் இருக்கார், அவர்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்காக இந்த வீடியோவை போடுறேன். இது வந்து இந்த எக்ஸாம் டைமில், அதுவும் இன்னும் பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் உங்களுக்கு படிக்கிற டைமு. ஒரு நாளைக்கு ஒரு ஃபோர்டீன் ஹவர்ஸ் டுவெல் ஹவர்ஸ் உட்காந்து படிக்கணும்னா டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது, எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா படித்தது மறக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி நம்ம பிரெயின் தான். அந்த பிரெயின் பண்ணுற வேலை தான். ஸோ நம்ம அந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயங்கள் அதுதான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ கீழே அந்த லைக் பட்டனை டச் பண்ணி எல்லாத்துக்கும் இது சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது மிக மிக முக்கியமான வீடியோ. உங்கள் ஃப்ரெண்டு மார்க்கு கம்மியாக எடுக்கிறானா அவனுக்கு இந்த வீடியோ ஃபஸ்ட் அனுப்புங்க. கண்டிப்பாக அவங்க பப்ளிக் எக்ஸாமில் ஐநூறுக்கு மேலே எடுப்பாங்க. நான் வாழ்த்துறேன், கண்டிப்பாக எடுப்பாங்க. வேணா பாருங்கள். ஸோ என்னென்னா நல்லா கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னா நம்ம வந்து என்ன சொல்கிறதுனா பிரெயினை வந்து ஆக்டிவேட் பண்ணாதனால தான், ஆக்டிவேட்னா ஒரு எனர்ஜியை வச்சுக்காதனால தான் நம்மளால் மந்த நிலைமைக்கு தள்ளப்படுறோம். அந்த மந்த நிலைமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் படிக்கிறோம், இல்லை ஒரு மணி நேரம் படிக்கிறோம், படிக்கிறதுக்குள்ளேயே தூங்கிடுறோம், இல்லைன்னா ஃபோன் நோண்டுறோம், இல்லைன்னா ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த படிக்கிறதுக்கான ஆர்வம் கம்மியாகுது அண்ட் மந்தத்தன்மை அடையிறோம். ஸோ அதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா நம்ம ப அதிக நேரம் படிக்க முடியுது ஒன்று. ரெண்டாவது ஞாபக சக்தி. ஞாபகம் வந்து நமக்கு வராதனால நிறையா மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் எக்ஸாமில். ஒரு லா படித்து எழுதணும்னா அது நம்மளால் ஞாபக சக்தி பண்ணி ஐ மீன் ஞாபகம் வச்சு எழுத முடியல. ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னா நம்ம மூளை வந்து எவ்வளோ வேலைகள் பண்ணுறது உனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்கிறேன், எனக்கு கேதர் பண்ண விஷயங்களை சொல்கிறேன். ரொம்ப டீட்டெயிலாக எல்லாம் எனக்கு தெரியாது, பட் சிம்பிள் டிப்ஸ் தான். நல்லா ஞாபகம் வச்சு டெய்லி அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். காலையில் எந்திரிச்ச உடனே ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, நம்ம பிரெயினை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டி, ஆஹா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபைவ்க்குள்ளே நீங்கள் எந்திரிச்சு அதை நீங்கள் ஜாகிங் மாதிரி, அதாவது ஜாகிங், சைக்கிளிங், இல்லை வந்து வாக்கிங், ஒரு அரை மணி நேரம் உங்களால் ஓ ரொம்ப ஓடி மூச்சு திணறுதா முடியலையா விட்டுருங்க. அரை மணி நேரம் வாக்கிங் போனாலும் இல்லை அரை மணி நேரம் சைக்கிளிங் போனாலும், சைக்கிள் எடுத்து எங்கேயாவது போயிட்டு வாங்க காத்தாட. ஆனால் காலையில் ஒரு ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே போயிட்டு வாங்க. கொஞ்சம் இருட்டாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஏரியா பக்கமே போங்க. இல்லை சார் இருட்டாக இருக்குது, நாங்கள் கேர்ள்ஸாக இருக்கோம், இல்லை எங்கள் வீட்டில் விட மாட்டாங்க அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கு வெளிச்சம் வந்த உடனே போங்க. அந்த சூழலில் இருக்கும்பொழுது, அந்த என்வாயன்மெண்ட்டில் இருக்கும்போது அந்த காற்று, நீங்கள் சைக்கிளிங் பண்ணுறதோ இல்லை ஜாகிங் போடுறதோ இல்லை வாக்கிங் போகிறதோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஃபார் பிரெயின். இது வந்து டெய்லியும் நீங்கள் படிக்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி இதை செட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் போகிறீங்கன்னா அதுக்குன்னு ஆறு மணிக்கு எந்திரிக்க வேண்டாம். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கொஞ்சம் படிச்சுட்டு ஆறு மணிக்கு நீங்கள் போய் ஆக்டிவேஷன் கொடுங்க உங்கள் பிரெயினுக்கு. இது நீங்கள் பண்ணிங்கன்னா கட்டாயம் பெரிய பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வாக்கிங் போகிறாங்க, பார்க்கெல்லாம் போனால் இப்போ வாக்கிங் போகிறாங்க. ஆனால் நீங்கள் படிச்சுட்டு இருக்க டைம் எதுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு இந்த டைம் இந்த மாதிரி விஷயங்கள் தேவை, அதனால தான் சொல்கிறேன். ஒன்று. அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் பண்ணுறது மூலயமா இந்த வீட்டில் வந்து வைஃபையாக இருக்கட்டும், நல்லா கேட்டுக்கோங்க, வைஃபையில் வைஃபை இருக்கும். இப்போ வைஃபை இல்லாத வீடே கிடையாது, கரெக்டுங்களா? அதுவாக இருக்கட்டும், ஏன்னா ரேடியேஷன்ஸ். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜ்டு ஃபுட்டு, ப்ராசஸ்டு ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து வெளியில் திங்கிறது தான். ஸோ இது இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணுறதுனால நம்ம மூளை வந்து கண்டிப்பாக மந்த நிலைமை அடைஞ்சிரும். நம்மளால் அதிக நேரம் படிக்க முடியாது, தூக்கம் வரும். தூக்கம் வராமல் படிக்கிறது எப்படிங்கிறது தான் இந்த விஷயமே. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இது பண்ணுங்கள். நீங்கள் அவாய்ட் பண்ணியே ஆகணும். வெளியில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும், பேக்கேஜ் ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும், ப்ராசஸ்டு ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் எடுத்துக்க வேண்டியதெல்லாம் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான். இது நான் மட்டும் இல்லை, எல்லாருமே உங்களுக்கு சொல்கிறாங்க. டெய்லியும் நீங்கள் கேட்டுட்டு தான் இருக்கீங்க, நிறைய வீடியோஸ் போடுறாங்க, பார்த்துருக்கீங்க. அந்த வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து இப்போதைக்கு எடுத்துக்கோங்க, அட்லீஸ்ட் ரெண்டுலேருந்து ஒரு மூணு வாரம் வரைக்கும். ஏன்னா இந்த எக்ஸாம் முடியுது இருபத்தி ரெண்டாந்தேதி முடியுது, அது முடியாவது நீங்கள் இந்த ரொட்டீனுக்கு வாங்க, சரிங்களா? வேறு என்ன சொல்கிறது, லைஃப் லாங் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அட்லீஸ்ட் இந்த எக்ஸாம் டைம் உங்களுக்கு மார்க் ஹை ஸ்கோரிங் பண்ணுறதுக்கு இது உதவும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வாக்கிங் விஷயத்தை மறந்துடாதீங்க. இல்லை அப்படின்னா நான் வாக்கிங்கெல்லாம் போக மாட்டேன், அதெல்லாம் வந்து பெரியவங்க பண்ணுறது, இல்லை வந்து வயசானவங்க தான் பண்ணுவாங்க, நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு கிண்டலெல்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் ஜாகிங் போங்க. ஜாகிங் போகிறதும் பிடிக்கலையா, ஏதாவது கேம் விளையாடுங்க. கேம்னால் நீங்கள் கிரிக்கெட் ஆடுறது அதெல்லாம் சொல்ல, ஸ்விம்மிங் பண்ணுறது. பட் ஸ்விம்மிங் வந்து நீங்கள் வந்து எல்லா வீட்லேயும் இருக்காதுல்ல, அதனால தான் வாக்கிங்னு சிம்பிளாக சொன்னேன். ஸ்விம்மிங் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது உங்கள் பிரெயின் வந்து நல்ல ஆக்டிவில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, அந்த முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயம் வால்நட்டு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பிரெயினுக்கு செமையாக ஆக்டிவேட் பண்ணிவிடும். வால்நட்டை எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு நாலு வால்நட் சாப்பிட்டுக்கோங்க, சரிங்களா? நாலு வால்நட்டு, சின்ன சின்ன வால்நட்டு எடுத்து சாப்பிட்டுக்கோங்க காலையில். நீங்கள் வந்து அது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வாக்கிங்கெல்லாம் போயிட்டு வந்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பண்ணி முடித்து உங்களோட ஆக்டிவிட்டீஸ் ஆரம்பிங்க. அம்மா செஞ்ச சாப்பாடு மட்டும் சாப்பிடுங்க, வெளியே சாப்பிடாதீங்க. என்ன வேணாலும் வீட்டில் சாப்பிடுங்க, ஆனால் ஆயில் ஐட்டம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. அண்ட் ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள். இது எல்லாருமே சொல்கிறதான். சாக்லேட்ஸ், பிஸ்கெட்ஸ் எதுவுமே வேணாம். பன்னு கின்னு மைதா மாவு அதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாமே மந்தம் அடிச்சிடும், உங்கள் மூளையை மந்தம் பண்ணிடும். மூளை தானே ரொம்ப முக்கியம் இந்த டைமில். கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி நீங்கள் டெய்லியும் படிக்க ட்ரை பண்ணுங்கள். இது எக்ஸாம் டைம் நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிவிட்டு இதை முதல்ல சொல்லியிருக்கணும். நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஏதாவது ஒன்று கிடைக்குமா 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 கிடை கண்டென்ட்டுக்காக கிடையாது, பசங்களுக்கு ஏதாவது சொல்லி படிக்க வைக்கலாமே அப்படின்னு சொல்லி தான். ஸோ நிறைய மெடிடேஷன்ஸ் சொல்லியிருக்கேன், நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, டிஸ்ட்ராக்ஷன் வரக்கூடாதுன்னு சொல்லி டிப்ஸ் கொடுத்துருக்கேன். நிறைய வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. டைம் இருக்கும்போது பார்த்தா போதும், படிக்கும்போது அவாய்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? டைம் எப்போது அந்த பிரேக் டைமில் பாருங்கள், ஓகேவா? கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அது ப்ளேலிஸ்ட்டாக கொடுக்குறோம், பாருங்கள். அண்ட் இந்த ஐடியாவை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம மூளை வந்து ஆக்டிவேட் ஆகிடும். சயின்டிஃபிக்கலி எனக்கு இது எப்படின்னு சொல்ல தெரியல, ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய டாக்டர்ஸ் சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல நம்பகத்தன்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும். பட் இப்போ நான் வந்து சேகரித்த விஷயங்களை வச்சு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இது டெய்லி நீங்கள் பண்ணுங்கள், கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, கொஞ்சம் இல்லை ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், வால்நட் மேட்டரை மறந்துடாதீங்க. இது நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆக்டிவாக இருங்க அண்ட் நல்லா படிங்க. ஃபோர்டீன் ஹவர்ஸ் படிக்கிறதுக்கான விதிமுறைகள் அண்ட் வழிமுறைகள் இதுதான். Thank you.